திருவாசகம் எனும் தேன். நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி யாண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநாம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் நின்றதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்ட எழிலார் கழல் விண்ணிறந்து மண்ணிறந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்த நிலையிலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறத்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் மாய் நின்ற மெய்யாய் விமலா விடைப்பாகே வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனை வெய்யாய் தனியாய் மனமலா பொய்யாய் என எல்லாம் போயகலும் வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின் துழைப்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானை மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனை கறந்தபால் கன்னலோடு நெய் கறந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர் பயந்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயிருளை அறப்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தங்கும் புழலுக்கு மூடி மனம் சோறும் முன் குடில மலங்க புலனென்னும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாக்கி கசிந்து உள்ளுருக நலந்த நலாத சிறியேற்கு நல்கி நிலந்தின்மேல் வந்தருளி நில்கழற்காட்டி ஞாயிற்கடியாய் கிடந்தடியாருக்கு தாயே சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபரமே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராறு ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கும் ஒளியானாய் நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பரே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியினே துன்னுதலே தோன்றாப் பெருமையினே ஆதியினே அந்த நடுவாகி அல்லானே ஏத்தினை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வான் தம் கருத்தின் நோக்கரிய நோக்க நுணக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்விலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவோம் தேற்றனே தேற்றே தெளிவே என் சிந்தனையில் ஊற்றனார் ஆரமுதே உடையானை வேற்று விகார விடை கொடுமின் உற்றிடப்ப ஆற்றேனெம் மையாரனே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்ட மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைபிறவி சாராமை கள்ள புழுக்குறும்பை கட்டடிக்கும் வல்லானை நள்ளிலே நாட்டம் பொய்ட்டாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லதற்கு அரியானை சொல்லின் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு போற்றோர் மேற்கு பணிந்து கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு பாராத நட்பு கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிப்பின் இல்லாமலும் சலியாத மனம் அன்பகலாத மனையும் தவறாத சந்தானம் தாழாத கீர்த்தியும் தடைகள் மாறாத குடியும் தொலையாத நீதியும் கோணாத புகழும் ஒரு துன்பமில்லாத நின் பாதத்தில் அன்பு உதய பெரிய தொண்டரோடு கூட்டுகின்ற அலையுறியாத அருதிலும் துங்கி ஆதி கிடையும் அருளி கூப்பான் இருள் அபிராமி தாயே. திருச்சிற்றம்பலம். தில்லை வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றாள் மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.